திருப்பரங்குன்றத்தில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் வண்ணமயமாக நடைபெற்ற சந்தனக்கூடு விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மதுரை திருப்பரங்குன்றம் மலைமேல் உள்ள சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் சந்தனக்கூடு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி மலையடிவாரத்தில் உள்ள பள்ளிவாசலில் இருந்து மலை மீது உள்ள தர்கா வரை அனைத்து பாதைகளும் வண்ண மின் விளக்குகளால் ஒளிர்ந்தன. சிறப்பு வழிபாட்டுக்கு பின்னர் அலங்கரிக்கப்பட்ட 3 அடுக்கு சப்பரத்தில் வைத்து சந்தனக்குடம் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. ஊர்வல பாதை முழுவதும் மேளதாள முழக்கங்களால் உற்சாக வெள்ளம் கரை புரண்டது. இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள சிறப்பூர் பரிசுத்த பவுல் ஆலய ஆசன விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி 4000 கிலோ அரிசி, 2000 கிலோ பருப்பு, 6000 கிலோ காய்கறிகள், 500 கிலோ பட்டாணி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு பிரம்மாண்டமாக சமையலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. மலை போல் குவிக்கப்பட்ட அரிசி சோற்றை அன்னக்கரண்டியால் அள்ள முடியாது என்பதால் மண்வெட்டி கொண்டு அள்ளிய ஆலய நிர்வாகிகள் பந்திக்கு கொண்டு சென்றனர். போதும் போதும் என்ற அளவுக்கு சாப்பிட்ட மக்கள் தாங்கள் கொண்டு வந்த பாத்திரங்களிலும் சாப்பாட்டை தாராளமாக வாங்கிச் சென்றனர்.